எதை கொண்டு வந்தாய் கொண்டு செல்வதற்கு? நீ வரும்போது எதுவுமே கொண்டு வரலையா? இரு கண்ணை கொண்டு வந்த, இரு கரம் கொண்டு வந்த, இரு செவி கொண்டு வந்த, இரு மூக்கோட தோரத்தை கொண்டு வந்த, வாய் நாக்க கொண்டு வந்த. இஸ்லாம் மதத்தை சொல்றாங்க அவன் நரகத்துக்கு போவாங்க, அங்கேயும் சொல்றாங்க அவன் நரகத்துக்கு போவாங்க, இப்படி புதைச்சிட்டா சொர்க்கங்கிறாங்க. ஆனா அந்த உடம்பு எரியும் போது எவ்வளவு வேதனை இருக்குன்னு தெரியுமா? ஏன்னா ஆன்மாவும் உடலும் ஒண்ணு. கரு உருவா புதைக்கணும் புதைக்கணும்னு நினைச்சா உனக்கு மரணம் இல்லை. அன்னைக்கு தான் உன் வேண்டுதல் எல்லாம் ஆண்டவன் ஏத்துக்கிடுவான். அரடி மண்ணுக்கு சொந்தம் மண்ணுக்கு சொந்தம்னு வாயால பழமொழி மாதிரி சொல்லிட்டு ஒரு இப்படி சாம்பல் ஆகக்கூடாது. உடனே எரிக்கிறது தான் சரி, நாங்கெல்லாம் மனிதர்கள். ஆனா புதைச்சிட்டா மகான்கள். காசியில இறந்தால் முக்தி, திருவாரூர்ல பிறந்தால் முக்தி, சிதம்பரம் தரிசனம் பார்த்தால் முக்தி, அண்ணாமலை நினைத்தால் முக்தி, முருகன் இருக்கும் இடம் முக்தி. முக்தியே சக்தி, சக்தியே முருகா. ஓம் ஹரி ஓம். அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிறேன். என்னோட பதிவை பார்த்துட்டு ஒருத்தர் மணிகண்டங்கிற பேருக்காரு கேட்டிருக்காப்புல. என்ன கேட்டிருக்காப்புலன்னா, சாமி ஏன் எல்லாரையும் புதைக்கணும் புதைக்கணும்னு சொல்றிய, புதைக்கிறது சரியா எரிக்கிறது சரியா அப்படின்னு கேட்டோம்னா, மகான்களை தான் புதைக்கணும், இல்லை சித்தர்களை தான் புதைக்கணும், நாங்கள்லாம் சாதாரண மனிதர்கள் தானே, எங்களெல்லாம் ஏன் புதைக்க சொல்றிய அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறாரு. எப்போ புதைக்கிறது சரியோ எரிக்கிறது சரியோன்னு உனக்கு எத்தனை காலமாக யாரு உனக்கு சொல்லி தந்திருப்பா? உன் சமுதாயம், உன் சமுதாயத்தில் நடக்கிறத பார்த்து ஓ இதுதான், அதே சமுதாயத்தில் இப்படி நடக்கு, ஓ இப்படி நடக்கு, அப்போ இதில் எது நல்லது எது கெட்டது? எரிக்கவும் செய்கிறாங்க புதைக்கவும் செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொல்லியிருந்தீங்களா மகான்கள் சித்தர்களை தான் புதைக்கணும், நாங்கள்லாம் சாதாரண மனிதர்கள் தானே, இப்போ எங்களெல்லாம் எரிக்க தான் செய்யணும், அவங்க அஸ்தியை எடுத்துக்கொண்டு ராமேஸ்வரத்தில் கரைக்கணும், இல்லை கங்காவில் கரைக்கணும், அப்படின்னா தான் எங்களுக்கு மோட்சம் முக்தி, இப்படி தான் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இல்லை நாங்கள் பார்த்து அறிஞ்சிருக்கிறோம், இப்படி தான் நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு இப்படின்னு கேட்ட அறிவு தான். உங்களுக்கு கூடி போனால் வயசு எத்தனை இருக்கும், உங்கள் அம்மா அப்பா எத்தனை வயசு இருக்கும், இப்படி உங்கள் தலைமுறை தலைமுறையாக பார்க்கும்போது ஒரு பத்து தலைமுறைக்கு முன்னக்கூட்டியெல்லாம் உங்களோட தலைமுறையெல்லாம் புதைச்சி புதைச்சி தான் வந்திருக்கும். ஆனால் இப்போ சமீப காலமாக திருவண்ணாமலைக்கு போகிறது, காசிக்கு போகிறது, இப்படி ஒவ்வொரு சிவாலயங்களுக்கு போகிறதெல்லாம் இப்போ கொஞ்ச காலமாக தான் இவ்வளோ பிரபலமாக இருந்ததே தவிர, உங்கள் அப்பா காலத்தில் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னக்கூட்டி எந்த சிவாலயத்துலலாம் அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்காது. ஏன்னா இந்த விபூதி கொடுக்குறாங்க இல்லையா, இந்த விபூதி எது கொடுக்குறாங்கன்னா இந்த இடத்த சாம்பல் ஆக்கியிருக்க கூடாது, இந்த இடத்த சாம்பல் ஆக்கிடக்கூடாது. என்ன கேட்டீங்கன்னா, சிவன்கிட்ட இருந்து த ஒருத்தன் வரம் வாங்குவான் இல்லையா, நான் யாரு தலையில கை வச்சாலும் அவன் சிரசு வெடிக்கணும்னு ஒருத்தன் வரம் வாங்கிடுவான். ஆனா வரம் உண்மையா இல்லையோ அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்து ஒரு தலையில கை வைக்க போவான். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சிரசு வெடிக்கிற வெடிக்கிற ஒரு சூட்சமமான கதை. ஆனா அந்த அசுரனை வந்து கிருஷ்ணர் வந்து மாறு வேடத்துல வந்து மோகினி அவதாரம் எடுத்து அந்த அசுரனை தான் சிரசுல கை வச்சு அழிச்ச கதை. இப்போ மணிகண்டன் மணிகண்டன் என்பவர் தான் கேட்டாரு. அப்போ இந்த வனத்துல பிறந்தது இல்லையா ஒரு குழந்தை, வனத்துல பிறந்த ஒரு குழந்தை, ஒரு அரசன் வந்து வனத்துல இருந்து எடுத்து வந்து அரண்மனையில வளர்ப்பாரு. பந்தள ராஜா வனத்துல இருந்து எடுத்த குழந்தை ஆதிவாசி, ஆதி சிவா, அதாவது சிவனுக்கும் கிருஷ்ணனுக்கும் தோன்றியது. அப்போ அந்த ஆதியில் உள்ள சடங்கு என்ன அப்படியே பின்பற்றிட்டு வர்றதுதான். ஆனா சமீப காலமா காசியில எரிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது இவன் சிவனை உணர்ந்துட்டான், சிவனை தெரிஞ்சுக்கிட்டான். யாரு தெரிஞ்சுக்கிட்டா? யாரும் தெரிஞ்சுக்கிடல. மணிகண்டா அவர்களே, உங்களை மாதிரி இல்லை, எல்லாரும் ஒண்ணு தெரிஞ்சுக்கிடுங்க. நீங்க சிவனை எந்த ரூபத்துல பார்த்துருப்பீங்க? ஒரு சிவலிங்கம் இருந்தா ஆஹ் இதுதாங்க சிவன், இந்த சிவலிங்க அடையாளம். இல்ல நடராஜ பெருமானை பார்க்கும்போது ஆஹ் இதுதான் சிதம்பரம் நடராஜருங்க. அப்ப இந்த நடராஜரும் ஒண்ணு, அந்த சிவலிங்கமும் ஒண்ணு, இது ரெண்டும் ஒரே பொருளா தான் நீங்க எடுத்துக்கிட்டீங்க. ஆனா இந்த சிவலிங்கம் என்ன அடையாளம், இந்த பக்கம் நடராஜர் என்ன அடையாளம்னு கேட்டீங்கன்னா, இந்த சிவலிங்கம் இருக்கு இல்லையா, சிவலிங்கம் வந்து சிவனோட ஒரு அடையாளம். நடராஜர் அது சிவன் தாங்க. நடராஜர் என்பது சிதம்பரம். அந்த சிதம்பரம் அறிஞ்சு இருந்தா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனா இந்த ஒரு சிவலிங்கத்தை தான் நீங்க சிவன் அடையாளமா அறிஞ்சிருக்கீங்க. பின்ன ஒரு திரிசூலம் வச்சிருக்கிற மாதிரியும் புலித்தோல் உடுத்திருக்கிற மாதிரியும் இப்படி நீங்க யூகிச்சுக்கிட்டீங்க. அப்போ ஒரு விநாயகர், ஒரு சிவலிங்கம், அப்ப இதுக்கு ரெண்டுக்கு என்ன நீங்க அறிஞ்சிக்கிட்டீங்கன்னா, இந்த சிவலிங்கம் என்பது அப்பனை குறிக்கும், இந்த விநாயகர் என்பது மகனை குறிக்கும். இப்படி இருந்தா நீங்க அறிஞ்சு அறிஞ்சிருப்பீங்க. ஏன்னா விநாயகர் தலை வர்றதுக்கு முன்னக்குட்டி ஒரு குழந்தையோட தலை, அந்த குழந்தையோட தலை தான் அந்த சிவலிங்க அடையாளம். அப்போ அந்த தலை தான் சிவலிங்க அடையாளம். அதுக்கப்புறம் தான் ஆணை முகம் வந்தது. அப்போ ஆணை முகத்துக்கு முன்னக்குட்டி ஒரு பிண்டம், அந்த பிண்டம் தான் அடையாளம் தான் சிவலிங்கம். அப்போ அந்த சிவலிங்கமும் இந்த ஆணை முகம் என்னன்னா மூத்தவன் இளையவன்.
ஆதி சிவன் அண்ணாமலை, ஆதி சிவன் அண்ணாமலை. அப்போ இந்த விநாயகருக்கும் அந்த சிவலிங்கத்துக்கும் என்னன்னா, இந்த விநாயகர் தலை வர்றதுக்கு முன்னாடி உள்ள தலை தான் அந்த சிவலிங்க அடையாளம். பின்ன முண்டமா இருக்கு, அந்த முண்டத்துக்கு தான் ஆணை முகம் அடையாளம். அப்போ ஆணை முகத்துக்கு மூத்தது அந்த சிவலிங்க அடையாளம் தான். ஆனா நீங்க அறிஞ்சிருக்கிறது என்ன? இந்த ஆணை முகத்துக்கு அப்பந்தான் அந்த சிவலிங்கம், அண்ணன் அண்ணாமலை அப்படின்னு தெரியாது. உண்ணாமலை தாயார் அண்ணாமலை. அப்ப தாய் தான் அந்த பிண்டத்தை பிடிச்சு வைக்கிறா. ஆனா அந்த தலையை கிள்ளிட்டு ஆணை முகம் வைக்கிற அந்த சிவனை உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அந்த சிவனை யாருக்கும் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க அறிஞ்சிருக்கிறது இதுதானே சிவலிங்கம், இதுதான் சிவனோட அடையாளம். அந்த முண்டத்துக்கு மேல அவர் ஆணை முகம் வச்சது. அப்போ இந்த சிவலிங்கம் தான் மூத்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அப்பனும் மகனும் தானே நீங்க அறிஞ்சிருக்கீங்க. அப்ப இந்த சிவலிங்கம் என்பது அழியாத ஒரு பொருள். அந்த கிள்ளிய தலையை சாம்பலாக்கிட்டு அழிஞ்சு போச்சு. அந்த கிள்ளிய தலையை புதைச்சாதான் அது சிவலிங்க அடையாளம். அது எல்லா மனிதனுக்கும் தான். அப்போ புதைக்கிறவங்க தான் மகான்னா, இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க புதைக்கிறாங்க, கிறிஸ்து மதத்தை சேர்ந்தவங்க புதைக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்குள்ளேயே பல சமுதாயத்தில் உள்ளவங்க புதைக்கிறவங்க இருக்காங்க. ஆனா எரிக்கிற சடங்கு சமீபத்துல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மாதிரி நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க. காசியில வந்து எரிக்கிறாங்களே, கங்கால அஸ்தியை கரைக்கிறாங்களே, நாங்க தான் தினம் தினம் பாக்குறோமே. முக்தி, முக்தினா என்னன்னு தெரியுமா? சக்தியோட தேகம் முக்தி. அந்த சக்தியோட தேகத்தை நெருப்புல போடுறதில்லை. அதுதான் சதிதேவி கதை, சீதாவோட கதை, நெருப்புல இறங்கின கதை. சதிதேவி இறங்கி இருந்தா பார்வதிங்கிற கதாபாத்திரம் கிடையாது, சிவன்கிற கதாபாத்திரம் கிடையாது. சதிதேவி அக்னியில் இறங்குனா பார்வதிங்கிற கதாபாத்திரம் கிடையாது, சிவனோட கதையும் கிடையாது. அக்னியில இறங்கும் போது என்ன சொல்லுவாப்ல, மறுபிறவி எடுத்து பார்வதிங்கிற ஒரு கதாபாத்திரம் சிவன் அடையுவேன் எடுத்து. ஆனா நெருப்புல இறங்குனா சாம்பல் தான் ஆகுவா தவிர பார்வதி ஆக மாட்டாப்புல. பார்வதி தான் சரஸ்வதி, சரஸ்வதி தான் லட்சுமி. இப்படின்னு சொன்னா உங்களுக்கு புரியாது. ஏன்னா நீங்க வருஷத்துல ஒரு நாள் தான் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைங்கிறீங்க. இதை வேற ஆன்மீகத்தை பத்தி அறிஞ்சுக்கிட்டோம், நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒன்றும் தெரியவே இல்லை, நீங்க எதுவும் தெரியல. ஆனா கோவப்பட்டு போனது முருகனோ ஐயப்பனோ, இது உங்களுக்கு தெரியாது, இது உங்களுக்கு தெரியாது. சுந்தர மகாலிங்கம், அந்த மகாலிங்கம் என்பது அந்த ஆணை முகத்துக்கு மூத்தது, இது உங்களுக்கு தெரியாது.
அப்பன் தோற்றி வைத்த சிவலிங்க அடையாளம். நெல்லையப்பர் கோயில்ல பாற்கடல்ல பள்ளி கொண்டிருப்பாரு. அவரை தொப்புல இருந்து தோன்ற சிவலிங்க அடையாளம். அதுதான் பிரம்மாவோட அஞ்சு முகத்துல ஒரு முகத்தை சிவன் கிள்ளிட்டாரு. கிள்ளி என்ன செஞ்சாருன்னா அந்த ஒரு முகத்தோட அடையாளம் தான் சிவலிங்க அடையாளம். பின்ன ராவண கடினமான ஈஸ்வரனோட பக்தன். ராவண சிவலிங்கத்தை வச்சுதான் பூஜை பண்ணான். அப்ப ராவணனை ராமன் வதம் செஞ்சாலும் அழியப்படலை. உன் உடம்பு தான் சனாதன தர்மம். உன் உடலு தான் இந்த பாரத பூமியில சனாதன தர்மம். கர்ணா உன் தர்மத்தை தந்தது அப்படின்னு கிருஷ்ணவார பரமாத்மா வாங்கினார் இல்லையா கர்ணங்கிட்ட. கர்ணா உன் தர்மத்தை தந்துருன்னா உன் உடலை எனக்கு தந்துரு அப்படிங்கிற ஒரு பொருள். அம்பு என்பது கர்ணனை அழிச்சதல்ல, அம்பு என்பது அறிவு. உன் உடல், அந்த உடலை நீ அறியணும். ஆனா உயிர் போயிட்டுன்னா ஆத்மா போயிரும், உடல் மட்டும் கிடக்கும். ஆத்மா தான் உன்னை இவ்வளவு ஆளாக்கிச்சு. அப்ப ஆத்மா வெளியேறினாலும் இந்த உடலை புதைக்கணும். ஆத்மா வேற உடல் வேற நினைச்சுக்கிட்டியா? ராம் ராம் சத்துகி ராம் ராம் சத்துகின்னா உடல் ஆத்மா ஒண்ணு. உடல் அழியும், ஆனா ஆன்மா அழியாது. ஆனா மண்ணில புதைச்சா உன் உடல் அழியாது, ஆனா நெருப்புல போட்டா அழிஞ்சு போகும். காசியில இறந்தால் முக்தி, இறப்பே இல்லை. சிவலிங்கம் அடையாளம் வச்சுட்டா இறப்பே இல்லை. அதுதான் காசி லட்சக்கணக்கான லிங்கம், திருவண்ணாமலையில கோடான கோடி லிங்கம், அஷ்டலிங்கம் எட்டு, கால் வைக்கிற இடம்லாம் லிங்கங்கள். இன்னும் ஏன் திருவண்ணாமலையை சொல்றாங்க? கார்த்திகை தீபம் உனக்கு காட்டி தந்த கண்ணை கொண்டு எரிக்கக்கூடாது. எதை கொண்டு வந்தாய் கொண்டு செல்வதற்கு? நீ வரும்போது எதுவுமே கொண்டு வரலையா? இரு கண்ணை கொண்டு வந்த, இரு கரம் கொண்டு வந்த, இரு செவி கொண்டு வந்த, இரு மூக்கோட தோரத்தை கொண்டு வந்த, வாய் நாக்க கொண்டு வந்த. ஆனா இதெல்லாம் ஒரு குறையா இருக்கும்போது அந்த குறைய பத்தி நீ நினைச்சு பார்த்துருப்பியா? பார்த்துருப்ப. ஆனா எல்லாம் தந்து உன்னை ஆண்டவன் அவதரிப்பிக்கிறான். ஆனா நீ என்ன சொல்ற? வரும்போது நான் கொண்டு வந்தேன், ஆனா போகும்போது நான் அழிச்சிருவேன், சாம்பல் ஆக்கிடுவேன். எப்படி கொண்டு வந்தாயோ மண்ணிலேயே வாழ்ந்த, மண்ணை நேசிச்ச, ஆனா மண்ணிலே உன் உடம்ப சமர்ப்பிச்சிரு, வேலை முடிஞ்சுது. மறுபிறவி நீ மனிதனாகு, நீ சிவனை தொழு, இல்லை என்னத்தை வேணாலும் உன் விருப்பப்படி நட. ஆனா உன் உடம்பை எரிச்சிட்டா அதான் உண்மையான நரகம். இஸ்லாம் மதத்தை சொல்றாங்க அவன் நரகத்துக்கு போவான்னு, அங்கேயும் சொல்றாங்க அவன் நரகத்துக்கு போவாங்க, இப்படி புதைச்சிட்டா சொர்க்கங்கிறாங்க. ஆனா நீங்க ஏன் சிந்திக்க மாட்டேங்கிய? ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றீங்க, ஆதி முகம் எங்க எங்க மதம் தாங்க.
அவங்கெல்லாம் ரெண்டாயிரம் ஆண்டு, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு, நாங்கெல்லாம் ஆதிங்க. அப்போ உங்களை பார்த்து தான் அவங்க மாறி இருக்கணுமே தவிர அவங்கள பார்த்து நீங்க மாற மாட்டேங்கல. ஏன்னா ஆதி காலத்துல எல்லாம் புதைச்சி புதைச்சி வந்தது. ஆனா இப்போ எரி மேடை, வீட்டு வாசல்லே கொண்டு ஒரு வண்டியை நிப்பாட்டுவாங்க, பாடியை தூக்கி உள்ள வச்சு ஒரு சுவிட்சை தட்டினோம்னா பத்து நிமிஷம் சாம்பலை தந்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வேலை முடிஞ்சிட்டு. உங்க மாதாபிதா தான் உங்களுக்கு சொத்து. அந்த சொத்தை மண்ணில் புதைச்சிரு. எவ்வளவு பகையா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் இந்த ஒரு நரகத்தை அனுப்பிடாத. அந்த உடம்பு எரியும் போது எவ்வளவு வேதனை இருக்குன்னு தெரியுமா? ஏன்னா ஆன்மாவும் உடலும் ஒண்ணு. கரு உருவாகுது. அப்புறம் ஆன்மா எங்க உருவாகுதுன்னா அந்த கருவு தானே உருவாகி ஒன்னொரு ஆன்மா ரூபத்துல வெளியே கொண்டு வருது. அந்த ஆன்மா வளர்ந்து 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 ஒரு நாள் அந்த ஆன்மா நிக்கப்படுது. அந்த நிக்கப்படும் போது அதுக்கு இதுதான் வழி, கொண்டு எரிக்கிறது அல்ல வழி. காசி, கா என்பது ஆறு முகம், சி என்பது விநாயகரோட முகம், காசி. அப்ப ஆறு முகம் என்ன? அந்த விநாயகரோட முகம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டியா? கிடையாது. ஏன்னா கந்தன் பிரம்மன், கந்தன் பிரம்மன். ஆனா நீ என்ன சொல்ற? கந்தன் வேற பிரம்மன் வேற. பிரம்மனுக்கு அஞ்சு முகம். ஆனா ஒரு முகம் சிவன் கையில தான் இருக்கு, ஒரு தலை. அந்த தலையோட பொருள் என்ன தெரியுமா? தெரியாது. வேதங்கள் நாலு. ஆனா இந்த வேதங்களை வந்து பிரம்மா எழுதுனதுன்னு சொல்லுவேன். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். ஆனா இந்த சாமவேதம் என்பது திருவண்ணாமலை நெருப்பை சார்ந்தது, அது பார்வதியை சார்ந்தது. அதர்வண வேதம் இந்திர ராணியை சார்ந்தது. யஜுர்வேதம் நீரை சார்ந்தது, லட்சுமியை சார்ந்தது. ரிக்வேதம் சரஸ்வதியை சார்ந்தது. ஆனா பிரணவ வேதம் யாரை சார்ந்தது? பிரணவ வேதம் ஆகாயத்தோட வேதம் யாரை சார்ந்தது? நாராயணனை சார்ந்தது. பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நமச்சிவாய உயிரோடு இருக்கும்போது சொல்றது. நீங்க சொன்னீங்களா மகான் சித்தர்கள் இல்ல, யார் மனிதன் வந்து மறைஞ்சிட்டாலோ அங்க வந்து சிவாய நம, அவன் சிவலோக பதவி அடை அடைஞ்சிட்டான். ஆனா மண்ணில பதம், மண்ணில மறைச்சாதான் அந்த பதவி. கொண்டு போய் எரிச்சு வாக்கி அரிசின்னு வாயில போடுதாங்கல்ல அரிசி, அந்த அரி, இந்த அரியை அழிச்சிடாத அப்படிங்கிறது தான் வாக்கி அரிசி போடுறது. உன் உடல் என்பது ஒரு அண்டம், ஒரு கலையம். அந்த கலையத்துல ஒன்ன எரிச்சிட்டா ஒரு ஓட்டை விழுந்த மாதிரி, அடுத்தால உன் குழந்தைய எரிச்சிட்டா ஒரு ஓட்டை விழுந்த மாதிரி, இப்படி ஒரு களம் மொத்தம் ஓட்டையாயிட்டுனா உடஞ்சி போச்சுன்னு அர்த்தம். அதுதான் ஒரு உடம்ப ஒரு கலையத்தை சுத்த ஒரு இது. ஆனா கலையத்தை சுத்திட்டு இறக்கி வச்சுட்டு அது அழியாத சொத்து, மண்ணுல புதைச்சிட்டா. ஆனா நீங்க அந்த பாடியை வச்சுக்கிட்டு சுத்தும் போது ஓட்டை போடும் போது தெரிஞ்சுக்கிட்டேன் போச்சு போச்சு. வெட்டியான் ஹரிச்சந்திரன், ஹரி நம்மளோட புத்தி, சந்திரன் நம்ம சரீரம், இப்படி பல ரீதியில் நம்ம எல்லாம் இது நம்ம உட்கொட்டு வாழ வச்சு உன்னை உருவாக்கி எல்லாம் தந்து கடைசியில அந்த இயற்கையை உன்னை வாழ வச்ச பூமிக்கு நீ கொடுக்கறது ஒரு அழியாத சொத்து உன் உடல். ஆனா நீ எல்லாரையும் பேச்ச கேட்டு அழிஞ்சு போறிய.
இதை அழியாமல் பாதுகாத்துக்கிடுங்க. மணிகண்டன், மணி இரு கண்ணு, கண்டம், கண்டம்னா நம்ம அனைத்தும் கண்டம், மணிகண்டன். இந்த மணி இல்லைன்னா நீ எதுவுமே பார்க்கல. இருமுடி, இருமுடின்னு என்னன்னா கடைசியில சந்தனத்தை வை இந்த இடத்துல இருமுடி, இந்த இரு முடிய மூடிரு சந்தனத்தால, நெருப்பால மூடிடாத. அதுதான் இருமுடி கட்டி சபரிமலைக்கு வா. பதினெட்டு படி, உனக்கு பதினெட்டு அறிவு, பதினெட்டு அத்தியாயம். உன் சரீரத்துக்கு தான் பகவத்கீதை உருவாக்கப்பட்டது. பகவத்கீதை உன் சரீரத்துக்கு தான் உருவாக்கப்பட்டது. எதை கொண்டு வந்தாய் கொண்டு செல்வதற்கு. நீ இரு கண்ணோட வந்த அந்த கண்ணை மறுபடியும் மண்ணில் மறைச்சிரு. இதுதான் சனாதன தர்மம், உன் உடல் தான். அப்போ ஒவ்வொரு மனிதனோட உடல் என்பது அதற்கு பேர் தான் சனாதன தர்மம். ஆனா கர்ணனோட தர்மத்தை வாங்கினது கிருஷ்ண பரமாத்மா. அந்த தர்மம் என்னன்னா எல்லா மனிதனும் அந்த ரீதியில படைச்சிருக்கு. ஆனா எண்ணம் போல வாழணும், எண்ணம் போல அழியணும் அப்படின்னு மனிதன் எடுத்துக்கிட்டான். முப்பது ஆண்டுக்கு முன்னாடி சிவன் கோயிலில் விபூதி கொடுத்தா அங்கேயே பூசிட்டாங்க, தட்டி வச்சுட்டு வந்துடுவாங்க, வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. சிவன் சொத்து கொலநாசம். நீ சாம்பலை கொண்டு வந்துட்டேன்னா எல்லாரும் பூசும்போது எல்லாரும் அழிஞ்சதுக்கு சமம். அதுதான் சந்தனம் குங்குமம் தொடணும், துளசி தீர்த்தம், மஞ்சள் கொடுக்கலாம், சந்தனம் கொடுக்கலாம். ஆனால் சாம்பல் வந்து சிவன் இடத்துல கொடுக்கணும்னா உனக்கு சிவலிங்கம் என்ன, விநாயகர் என்ன தெரியாத. சிதம்பரம் நடராஜ நாட்டி ஆடுறாருல்ல, அவர் தான் பள்ளி கொண்டிருக்கிறாரு. ஆனா பள்ளி கொண்டிருக்கிறவரும் நாட்டியம் ஆடுறது ஒண்ணுன்னு சொன்னா உனக்கு ஏத்துக்கிட முடியுமா? முடியாது. ஆனந்த தாண்டவத்தை பார்த்தது யாரு? நாராயணன். அந்த கதையை சொன்னது யார்கிட்ட? ஆதிசேஷன்ட்ட. பூலோகத்துல மனித அவதாரம் எடுத்து நீ தில்லை கூத்தனோட நாட்டியத்தை பாரு, ஆனந்தமா இருக்கும் சொன்னது பள்ளி கொண்டவர். ஆனா அந்த ஆதிசேஷனுக்கு தெரியாதா படுத்து கிடக்கிறவரும் ஆடுறவரும் ஒண்ணுன்னு. அதான் பதஞ்சலி ராமேஸ்வரம், அண்ணாமலை ராமநாதர், சீதா பிடிச்ச சிவலிங்கம் ராமநாதர். உடலை புதைச்சிட்டு சிவலிங்கம் வைக்கிறது அடையாளம். சிவலிங்கம் இல்லையா மண்ணையாட்டம் கூட்டி வை, அதான் அடையாளம். அது உலகத்துக்கு சீதா தேவி காட்டி தந்தது அந்த இதுதான். அது புதைச்சிட்டா அழிவு கிடையாது, அது ஒரு சிவலிங்க அடையாளம். ஆனால் எரிச்சிட்டா அடையாளம் கிடையாது. இதுதான் ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்கணும். ராமேஸ்வரம் தீர்த்தம், ஒரு நீரிலிருந்து உருவான சரீரமும் ஒரு நீர் தான். ஆனால் அந்த நீரை கொண்டு மறுபடியும் நெருப்புல போடாத.
உன் தாய் என்பது பச்சை வாழை மரம். ஆனா பச்சை வாழை மரத்தை வெட்டி ஆத்துல விடுன்னு தான் சொல்லியிருப்பாங்களே தவிர உன் தோஷம் விலகுவதற்கு அதை வெட்டி அடுப்புல போட்டு எரிச்சு விறகு கூட்டி எரிச்சிருன்னு சொல்லலை. வெட்டி தண்ணியில விட்டுருப்பா, பாவம் போயிட்டு. ஏன்னா நீர் என்பது சரீரம், அது ஒரு வாழை மரம் மாதிரி. ஆனா இந்த இது எந்த காற்று வந்தாலும் விழுந்தது மாதிரி நம்ம வாழ்க்கை. இவ்வளோ காலத்துல நம்ம விழுந்துருவோம். ஆனா விழுந்த பிறகு மண்ணில் போட்டால் முளைக்கும், எரிச்சுட்டு அழிஞ்சு போகும். அதுதான் மாங்கொட்டா கதை. உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத ஞானப்பழம் எனக்கு கிடைத்தது நாரதகருக்கு. நாரதகர் கொண்டு தான் சிவங்கிட்ட கொடுக்குறாரு. அப்போ சக்தி இரு குழந்தைகள். ஆனா இரு குழந்தை என்ன, அந்த சிவலிங்கம் என்ன, இது அறிகிறது தான் விஷயமே. சிவன் பார்வதி ஒன்னா இருந்தது உனக்கு சினிமா மூலமா தான் பார்த்துருப்ப. இயற்கையில பார்த்துருக்கியா? இல்லை கேட்ட அறிவுல ஓ இது சிவனா இது பார்வதியா, இவர் ரெண்டுக்கு என்ன அடையாளம்? இந்த சிவலிங்கம் வந்து இந்த பார்வதி அம்பாளுக்கு பக்கத்துல இருக்கும் கணவன் மனைவியா. அட பாவியலா, அம்மாவும் மகனும். அம்மா பிடிச்சு வச்சது சிவலிங்கம் தான். அப்போ அப்பம் கிள்ளிய தலை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அப்பம் கிள்ளிய தலை, அப்புறம் தான் ஆணைய முகம். அப்போ அந்த கிள்ளிய தலை தான் அந்த சிவலிங்க அடையாளம். அப்போ விநாயகர் தோற்றி வச்சது சக்தி, ஆணை முகம் வச்சது சிவன். அப்போ சக்தி தோற்றி வைக்கும்போது அந்த குழந்தையோட முகம் என்ன, அந்த முகத்தை தான் சிவலிங்கமாக நம்ம கும்பிடுவோம். அப்போ மூத்தவன் இளையவன் தானே. ஆனால் நீங்கள் அப்பா மகன் எப்படி சொல்றீங்க? இதுதான் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயத்துக்கும் உள்ள விஷயம். புதைக்கணும் புதைக்கணும்னு நினைச்சா உனக்கு மரணம் இல்லை. அன்னைக்கு தான் உன் வேண்டுதல் எல்லாம் ஆண்டவன் ஏற்றுக்கிடுவான். நீ இந்த ஒரு விஷயத்த பெருசாக எடுத்துக்கிடாம நீ எந்த ஆலயத்துல எந்த பூஜை பண்ணாலும் எந்த பரிகாரம் பண்ணாலும் கடைசியில் நீ நரகத்துக்கு போக போற, நீ வேற பிறவி ஆக போறன்னு தான் அர்த்தம். மகான் உன் அம்மா அப்பா உனக்கு மகான் இல்லைனாலும் எனக்கு மகான் தான். ஏன்னா உன் மாதா பிதாவை புதைச்சிட்டேன்னா அது பெரிய ஒரு சொத்து, அதை அழிக்கலை. அப்போ அவங்க நல்ல மனிதர்கள், பாவம் செய்யலை அப்படின்னு நான் எடுத்துக்கிடுவேன். ஆனால் நான் எரிச்சே தீர்வோம்னா அப்போ இவங்க கொடூரமான பாவிகளாக இருந்துக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை அதுதான் அப்படிங்கிறது தான். அழியட்டும் போகட்டும் அப்படி தானே என்னணும். ஆனால் ஏ எல்லாரும் பாவம் செஞ்சா இருந்தாலும் ஆனால் அந்த நரகத்துக்கு போகாதிய, வேதனை தாங்க முடியாது, மறுபடியும் வேற பிறவி ஆயிருவிய. எல்லா பிறவியும் மனிதனா வா, நீ ராமேஸ்வரம் போ, காசிக்கு போ, இமயமலை போ, எங்க வேணாலும் போ. ஆனா இப்பிறவியில நீ அமெரிக்கா போன, நான் அந்த நாட்டுக்கு போனேன் இந்த நாட்டுக்கு போனேன்னு சொல்றது அல்ல பெருசு. அடுத்த ஒரு பிறவியில நீ என்னவா ஆக போற, என்னவா ஆக போற?
புதைச்சிட்டா நீ மறுபடியும் மனிதராகவே தோன்றிக்கிட்டே இருப்ப. நட்சத்திரம் உதிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த நட்சத்திரத்தை நெருப்புல போட்டு அழிச்சிட்டா ஒரு நட்சத்திரம் பூமியில இருந்து அழிஞ்சுது. அப்போ ஒரு நாளைக்கு இந்த பாரத பூமியில எத்தனை பேரை எரிக்கிறீங்க? அப்ப அத்தனை நட்சத்திரத்தை நீங்க அழிச்சு வர்றீங்க. உங்க மூதாதைகள் எல்லாம் இந்த அண்டம் பூரா நட்சத்திரமா நிறைச்சி வச்சாங்க. ஆனா அந்த நட்சத்திரம் எல்லாம் ஒரு ஒரு பிறவியா ஒரு ஒரு கருவா உருவாகி உருவாகி வளர்ந்து வந்ததை நீங்க இப்ப அழிச்சிட்டு வர்றது பெருசுங்கிறீங்க. உங்க கேட்டறிவு, உங்க சுய அறிவு கிடையாது. அம்மை அப்பனே சொன்ன நெல்லையப்பர் கோயில்ல பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவரும் அந்த பக்கம் சிவலிங்கம் இருக்கு இல்லையா, அப்பனும் மகனும், அப்பனும் மகனும். அப்போ ஆணை முகம் என்ன, அந்த சிவலிங்கம் என்ன, அந்த பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவர் யாரு? இதுதான் விஷயமே. சிதம்பரம், சிதம்பரத்துல பாற்கடல்ல பள்ளி கொண்டிருந்தா இருந்தாரு. அவரை எடுத்து போட்டுட்டு தான் சிவலிங்கம் வச்சது. புரியுதா? அப்ப இந்த அப்பன் யாரு, மகன் யாரு, இந்த வரக்கூடிய சன்னதியில் தெரியட்டும் அப்படிங்கிறதுக்கு தான் திருவண்ணாமலை கதை. படைப்பில் நான் தான் பெரிது, இல்ல இல்ல, காக்கிற கடவுள் நான் தான் பெருசு. அப்பனும் மகனும் சொல்லிக்கிட்டது. அப்படி எடுத்துக்கிட்டீங்களா? கிடையாது. ஈசனை பார்க்க போறாங்களாம். எப்பா அப்பனும் மகனும். அப்பன் படைப்பு கடவுள் பிரம்மன். அப்ப உண்மையிலே யாரை யாரை படைச்சா? மகாவிஷ்ணு என்பவர் தான் படைக்கிறார். யாரு? அஞ்சு முகத்தை. அந்த அஞ்சு முகத்துல நாலு முகம் தான் உனக்கு தெரியுமே தவிர அந்த அஞ்சாவது முகம் என்னன்னு தெரியாது. நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரத்தை அவர் தொப்புல இருந்து படைக்கிறார். பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாய. யா என்பது ஆகாயத்தை குறிக்கும், உச்சை குறிக்கும், இப்படிங்கிற ஒரு பொருள். அப்ப இப்படி எல்லாம் பல விஷயங்களை நீங்க அறியாம இருக்கீங்க. எல்லாரும் சொல்லி தந்த பாடத்தை கத்துக்கிட்டு இல்லை கேட்டறிவில் எரிக்கிறது தான் சரி, புதைக்கிறது தவறு. உன் உன் கிராமத்துக்குள்ளேயும் சரி, உன் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சரி, புதைக்கிறாங்க, எரிக்கிறாங்க, புதைக்கிறாங்க, எரிக்கிறாங்க. இது எது சரி அப்படின்னு தீர்மானம் ஒன்றும் எடுக்கிறதுக்கு இந்த பூமியில யாரும் ஹரிச்சந்திரன் கிடையாது. ஹரிச்சந்திரன் தான் வெட்டியா வேலை பார்த்தது. எந்த ஒரு அரசனா இருந்தாலும் கடைசியில் அந்த இடுகாட்டுக்கு வந்தே ஆகணும். ஆனா இங்க இவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை நரகமோ சொர்க்கமோ. இது சம்பாத்தியம் பண்ணி வை, நாலு பேரை சம்பாத்தியம் பண்ணி வை, நாலு பேர்கிட்ட புதைச்சிரப்பா. இது சொல்றதுக்கு தான் நாலு பேர். ஆறடி மண்ணுக்கு சொந்தம், மண்ணுக்கு சொந்தம்னு வாயால பழமொழி மாதிரி சொல்லிட்டு ஒரு பிடி சாம்பல் ஆகக்கூடாது. உடனே பட்டினத்தார் கதையை சொல்லுவாங்க. அந்த கதையில சூட்சமம் நிறைய இருக்கு. மன்னன் ஆனாலும் நாட்டை அரசன் ஆண்டாலும் என்னத்தை ஆண்டாலும் கடைசியில சாம்பல் ஆகிராத அப்படிங்கிற ஒரு பொருள் தான். அவர் மறைஞ்சு மறைஞ்சு காட்டி கடைசியில் சிவலிங்கம் ஆகிடுறாரு.
ஆனா லிங்கம் அடையாளம் இல்லைன்னா அவர் வேற பிறவி ஆகிட்டாருன்னு அர்த்தம். அப்படின்னு தான் கடைசியில் மறைஞ்சு மறைஞ்சு குழந்தைகள்கிட்ட காட்டி கடைசி சிவலிங்கமாக மாறிடுவார். மண்ணில் மறைஞ்சிட்டா சிவலிங்கம் அடையாளம், இல்லைன்னா இல்லை. இப்படி எல்லா கதையும் நீங்கள் இப்படி தப்பாக தப்பாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு எரிக்கிறது தான் சரி, நாங்கள்லாம் மனிதர்கள், ஆனால் புதைச்சிட்டா மகான்கள். அப்போ மற்றுள்ள மதங்கள் அப்படின்னு நீங்கள் அறியப்படும் போது அவங்களெல்லாம் புதைக்கிறாங்களா, அப்போ அவங்களெல்லாம் மகான்கள் தானே, அப்போ அவங்களெல்லாம் சித்தர்கள் தானே, அப்போ மாதாபிதா மனிதர்கள், அப்போ மற்றுள்ளவங்களெல்லாம் புதைக்கிறவங்கெல்லாம் மகான்கள் சித்தர்கள், அப்படிதானே? இவரு மகானுங்க, இவரை புதைச்சாச்சுங்க, நான் கணக்கம்பட்டி போய் கும்பிட்டு வந்தேங்க, அவர் தாங்க சர்க்குரு. அப்போ குரு என்ன ஆனாரோ அதே போலதான் சிஷ்யர்கள் ஆகணும், பக்தர்கள் ஆகணும். ஆனால் குரு வேறங்க, நாங்கள்லாம் வேறங்கன்னா இது சித்தர் வழிபாடு. அவங்கள புதைச்சிடணும், நம்மளை எரிச்சிடணும். பன்னெண்டு ஜோதிர்லிங்கம் பாரதத்தில் எதுக்கு வச்சதுன்னா, பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கம் இந்த ஒரு அடையாளத்தை மனிதன் புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறது தான். நீ சாம்பலை போட்டு சிவலிங்க பூஜை பண்ணும்போது உங்களுக்கு அது விளங்கலை. காசியில் இறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூர்ல பிறந்தால் முக்தி, சிதம்பரம் தரிசனம் பார்த்தால் முக்தி, அண்ணாமலை நினைச்சால் முக்தி, முருகன் இருக்கும் இடம் முக்தி, முக்தியே சக்தி, சக்தியே முருகா, இதுதான் இதோட பொருள். ஆனா முக்திக்கு சிவன் தான். அந்த சிவலிங்கம் அடையாளம் தான் நீ அறிஞ்சிருக்கிற. ஆனா அந்த சிவலிங்கத்தை தோற்றி வைத்தது சக்தி. அதான் சக்தியே முக்தி, முக்தியே சக்தி, சக்தியே முருகா. இதுதான் உண்மை. அம்மை அப்பன் துணை.